அனைவருக்கும் வணக்கம். நான் கௌசிகா, பதிவு எண் டூ ஒன் நைன். போன வருஷம் நான் ராமாயண கதை சொன்னேன். அதில் ஹனுமான் வந்தாங்க. இன்னைக்கு நான் அவரை பற்றி பாட போகிறேன், வாங்க கேட்கலாம். ஆஞ்சநேய மைந்தா வாயபுத்ரா ஸ்ரீராமதூதா ஆஞ்சநேயா, காத்தருள் புரிந்த ஹனுமானே, தீற்றிடு ஏற்றிடு மாருதியே. ஆஞ்சநேய மைந்தா வாயபுத்ரா ஸ்ரீராமதூதா ஆஞ்சநேயா, பிரம்மச்சாரியே ஹனுமானே, சின்ன திருவடியே மாருதியே. சொச்சின்றம் சொலிகர் நங்கனரூரில் நாமக்கல் நாடு வெளிநாட்டில் பேரருள் புரியும் ஹனுமானே, தெய்வங்கள் நிறைவரில் அருள்வாயே. சொச்சின்றம் சோழிகர் நங்கனூரில் நாமக்கல் பெருமாள் கோயில்களில் பேரருள் புரியும் சுந்தரனே, வானர போற்று வானரனே. துளசி மாலை போடுகின்றோம், வெண்ணெய் சாத்தி வணங்குகின்றோம், அலங்கார அழகில் மகிழ்கின்றோம், அனந்தம் முன்னை பூஜிக்கின்றோம். அஞ்சனை மைந்த வாயபுத்ரா ஸ்ரீராமதூதா அஞ்சனையா, பிரம்மச்சாரியே ஹனுமானே, சின்ன திருவடியே மாருதியே. வார வாரம் சனிக்கிழமை வணங்கி மகிழும் பக்தர்களை திருவருள் பொரிந்து காக்கின்றாய், வெந்தல் யாவும் தீர்க்கின்றாய். சுச்சின்றம் சோழிகர் நங்கனூரில் நாமக்கல் பெருமாள் கோயில்களில் பேரருள் புரியும் சுந்தரனே, வானவர் போற்றும் வானரனே. நன்றி, வணக்கம்.